Hi, good morning. S P channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஏழு நாள் ஏழு வகையான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே வந்து இன்றைக்கி இட்லி தான் செஞ்சுருக்கேன். இட்லிக்கு வந்து சாம்பார் தான், பாசிப்பருப்பு போட்ட சாம்பார் சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் சாம்பாருக்கும் பருப்பு பொடியும் வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் இதுதான். அதுக்கு வந்து வடையும் வச்சுருக்கேன். சும்மா அட்டகாசமாக இருந்தது. இன்றைக்கி மதியம் வந்து லஞ்ச் மெனு வந்து சுட சுட சாதமும் பாருங்கள், பருப்பு உருண்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு டிஷ்ஷாக தான் இது இருக்கும். பருப்பு வந்து மீதி ஆகிட்டனால அதை வடையாக நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், ரசம், வடை. இன்னைத்த லஞ்சு மணி இதுதான். செகண்ட் டே வந்து உப்புமா செஞ்சுருக்கேன். நெய் உப்புமா தான். நெய் போட்டு உப்புமா செய்யும்போது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் நெய் விட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா வேணாங்கிறவங்க கூட சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்றது தான் ரொம்பவே பிடிக்கும். மதியம் வந்து லஞ்சு வந்து சுட சுட சாதம், மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ப பாசி ப சாரி பச்சை பயிர் கடையல், ரசம், முட்டைகோஸ் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இன்னைத்த லஞ்ச் மெனு இதுதான். பச்சை பயிர் கடையல் அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது.
Hi, good morning. இன்றைக்கி வந்து லெமன் அவல் தான் நான் செய்ய போகிறேன். அது வந்து ஒரு கால் கிலோ அவல் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியை வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேங்காய் சாரி இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்ன கட் பண்ணி போட்டுக்கலாம். க வரமிளகாய், கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். கடலைக்கொட்டை ஒரு இருபத்தஞ்சி கிராம் பக்கமாக தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு அரை லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருந்த அவல் எடுத்து நல்லா போட்டு கிளறிக்கலாம். இந்த அவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்கு கூட இது கொடுத்து அனுப்பலாம். குழந்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து நம்ம வந்து பூண்டு ஊறுகாய் அந்த மாதிரி எதுவும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ண.
ஹாய், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து மார்னிங் டிஃபன் வந்து லெமன் அவல் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், வேர்க்கடலெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் அவல் மார்னிங் டிஃபன். மதியம் லஞ்சுக்கு வந்து சுட சுட சாதம். பாருங்கள், ஆவி பறக்குது.
சாம்பார் வந்து அவரைக்காய் சாம்பார், நீட்டாக அவரைக்காய் போட்டு செஞ்சுருக்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப சூ சூப்பராக இருக்கும். பருப்பு ரசம் மிளகுலாம் போட்டு செஞ்சுருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். மிச்ச பூண்டு ஊறுகாய் வீட்லேயே செஞ்சது. பொரியல் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல்.
Hi, good morning. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து பூரியும் உருளைக்கிழங்கும், உருளைக்கிழங்கு மசால், பூரியும் உருளைக்கிழங்கு மசால். மதிய லஞ்சுக்கு சுட சுட சாதம், பாசிப்பருப்பு குழம்பு, ரசம், மிளகு ரசம், கொத்தவரங்காய் பொரியல்.
Hi, good morning. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து காஞ்சிபுரம் இட்லி தான். பாருங்கள், காஞ்சிபுரம் இட்லிக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சுட சுட சாதம், குழம்பு வந்து பீர்க்கங்காய் கிரேவி, சுட சுட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரசம்,
அவரைக்காய் பொரியல், போண்டா சாப்பிடணும் போல் இருந்தது, அதுதான் செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்ன லஞ்ச் மெனுன்னா சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம். இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். புடலங்காய் கூட்டு, கடலைப்பருப்புலாம் போட்டு செஞ்சது ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. உருளைக்கிழங்கு பொரியல், இதுவும் அட்டகாசமாக இருந்தது.
இன்றைக்கி வந்து டிஃபன் கிடையாது, அதுக்கு பதிலாக இதுதான். பாருங்கள், பருப்பு சாரி பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி டிஃபன் பதிலாக சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டோம். அதனால் இன்றைக்கி டிஃபன் கிடையாது, சத்து மாவு கஞ்சி. இன்றைக்கு லஞ்ச் மெனு அதான். இன்றைக்கி வந்து என்ன லஞ்ச் மெனுனா சுட சுட சாதம், லைன் கீரை வந்து கடையல் பண்ணியிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிடும்போது சும்மா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டா அப்பா அடடாடா அப்படி இருக்கும். இதுக்கு வந்து முறுக்கு, வீட்டிலே செஞ்ச வத்தல், முருங்கீரை பொரியல் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து புளி ரசம் தான். டெய்லி பருப்பு ரசம்னால இன்றைக்கி புளி ரசம், முருங்கைக்கீரை பொரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பை.